அண்ணா வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் திருப்பூரில் இருக்கோம். நம்ம ஆஃபீஸ் எங்கே லொக்கேட் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் அவினாசி ரோடு, திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அவினாசி ரோட்டில் அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பில், அப்படியே பஸ் ஸ்டாப்பில் இறங்கணும். திருப்பூர்லேருந்து வர்ற பஸ்ஸில் பஸ் ஸ்டாப்பில் இறங்கினோடனே பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு உள்ளே வரும். உள்ள ஒரு 100 மீட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்கும், ஜிஎஸ் கல்யாண மண்டபம் ஒன்று இருக்கும். அந்த கல்யாண மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் விநாயகா வாட்டர் வாஷ் ஒன்று இருக்கும். அந்த வாட்டர் வாஷ்க்குள்ளே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு. அதுபோக நீங்கள் அவினாசி, சேலம், கோயம்புத்தூர் அந்த ரோட்டில் வந்தீங்கன்னா நேராக பூண்டி அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பு வாரணாசி ரோட்டில் இறக்கி விட்ருவாங்க. அந்த பக்கம் இறங்கினாலும் அதுக்கு ஆப்போசிட் பஸ் ஸ்டாப்பை கேளுங்க. அந்த ஆப்போசிட் பஸ் ஸ்டாப்பை ஒட்டி ஒரு ரோடு உள்ளே வரும். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஒன்று இருக்கும், ஜிஎஸ் கல்யாண மண்டபம் ஒன்று இருக்கும். அந்த கல்யாண மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் விநாயகா வாட்டர் வாஷ் ஒன்று இருக்கும். அந்த வாட்டர் வாஷ்க்குள்ளே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா 100 ரூபா டோக்கன் போட்டு மதுரைக்காரருக்கு ஒரு ஜென்னு கொடுத்தோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு 800 கொடுத்தோம். ஒரு 95,000 மதிப்புள்ள வண்டி மயிலாடுதுறைக்கு போச்சு, ராஜா நம்பருக்கு வந்துச்சு. நம்ம அடுத்ததாக கொடுக்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மூணாவது குழுக்களை டச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்றது நாளைக்கு 5 மணிக்கு தெரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பைக் ஒன்று இஷ்டம் பண்ணியிருக்கோம். வண்டி பாருங்கள், ஒரு கப்பல் மாதிரி வண்டி. பூரா 800 கொடுத்தோம், ஜென்னா கொடுத்தோம். ஏன் சின்ன வண்டியாக கொடுக்குறீங்க, பெரிய வண்டி கொடுக்கலாம்னு ஒரு ஆசையில் தான் இன்ன வரைக்கும் வீடியோ காட்டல. இப்பயும் பாருங்கள், இந்த வண்டியை பாருங்கள், அவ்வளோ கப்பல் மாதிரி இருக்குது வண்டி. 200 டோக்கன். அதை நீ செய்ய வேண்டிய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. நீ செய்ய வேண்டிய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 200 ஜிபே பண்ணிவிட்டு எந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணுறீங்களோ அதே நம்பருக்கு உங்கள் பேர், ஊர், மொபைல் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. அதே நம்பர்லேருந்து உங்கள் டோக்கன் வந்துடும். அந்த நம்பர் டோக்கன் வந்துடும். சாயந்தரம் 4 மணி to 5 money token வந்துடும். அதுபோக அந்த வண்டியை இப்போ காட்டிடுங்க. வண்டி எல்லாருமே கேட்டிருந்தீங்க, அதுக்காக இந்த மாதிரி வண்டியை காட்டாமல் இருந்தேன். வண்டியை பார்த்துங்க, கப்பல் மாதிரி இருக்கும். ஒரு சீட்டு கவரை பாருங்க, குஷன் சீட்டு போட்டிருப்பாங்க. அலாய்ஸை பாருங்கள், அலாய் வீலு, வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஏசி வந்துடும், 4 பவர் விண்டோ வந்துடும். சீட்டு கவரை பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற வெறும் 200 ரூபாய்க்கு இந்த காரை நம்ம கொடுக்குறோம். ஒரு எல்பிஜியோட கொடுக்குறோம். ஒரு பெட்ரோல் வண்டி, 2003 வண்டி, எஃப்சி எல்லாமே லைவ்ல இருக்கும். ஒரு கோயம்புத்தூர் நம்பர், ஒரு கோயம்புத்தூர் நம்பர் வண்டி, ஒரு எஃப்சி லைவ்ல கொடுக்குறோம் நம்ம வண்டியை. ஒரு சடான் டைப்பு, ஒரு சடான் டைப் வண்டி கொடுக்குறோம். நாளைக்கு சாயந்தரம் 5 மணி தெரிஞ்சிடும். அதே போக பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் கம்பல்சரி பண்ணித்தே ஆகணும். நம்ம கொடுக்குற வண்டி அத்தனை வண்டிக்குமே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் கொடுப்போம். அதுக்கு நாங்கள் அமௌண்ட் கொடுக்கணுமா? கம்பல்சரி நீங்கள் அதுக்கு அமௌண்ட் கொடுக்கணும். என்ன ஓசியாக தான் கொடுக்குறீங்க, 200 எல்லாமே பண்ணி தர முடியாது. கம்பல்சரி இது நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு இன்சூரன்ஸுக்கு கம்பல்சரி நீங்கள் பணம் கொடுத்தே ஆகணும். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம எந்த வண்டி எடுத்தாலுமே ஒரு பழைய வண்டி எடுத்தால் ஒரு 5 ரூபா 6 ரூபா செலவு கம்பல்சரி இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கிறணும். மற்றபடி வண்டி தான், வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும், இன்ஜினில் அருமையாக இருக்கும். சின்ன சின்ன செலவு இருக்கும், ஒரு 6 ரூபா செலவு இருக்கும், கம்பல்சரி பார்த்துங்க. கொடுக்குற வண்டி எல்லாமே கேட்டாங்க, நல்லா சுற்றி காட்டி வண்டி நல்லா சுற்றி பார்த்துங்க. இன்னும் ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள் தான் டைம் இருக்குது. நாளை சாயந்தரம் 4 மணி 29/9/2024 ஞாயிற்றுக்கிழமை 4 மணி டு 5 மணிக்கு குழுக்கள். 4 மணி வரைக்கும் டோக்கன் எழுதுவாங்க. 4 மணி ஸ்டாப் ஆயிரும். அதுக்கு முன்னாடி போடுறவங்க எவ்வளோ சீக்கிரம் போட முடியுமோ போட்டுக்கலாம். இது போக பார்த்தீங்கன்னா பைக் இருக்குது பாருங்க, பைக்கு காலைல அறிவிச்சிருவோம். அதுக்கு போக 10 பேர்த்துக்கிட்ட ஆறுதல் பரிசு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எவ்வளோ அப்டேட் பண்ண முடியுமோ அப்டேட் பண்ணுங்கள். அதே மாதிரி சொல்கிறது கேளுங்க, டோக்கன் எழுதலை எழுதுன்னு சொல்லி யாரும் கவலைப்பட வேண்டாம். அவங்க ஃப்ரீயாக இருக்க டயத்தில் எழுதி அனுப்புவாங்க. எப்போவுமே நான் வீடியோ சொல்கிறத 4 மணி டு 5 மணி வரைக்கும் தான் எழுதி அனுப்புவாங்க. நீங்கள் போட்டு அடுத்த செகண்டே எனக்கு ஏன் வரல டோக்கன் இல்லைன்னு கேட்குறீங்க. தயவு செய்து அவங்க ஃப்ரீயாக இருக்கும்போது எழுத முடியும். ஏன்னா பல ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உட்காந்து எழுத முடியாது. 4 மணிக்கு மேலே 5 மணி ஃப்ரீ ஆயிடுவாங்க. அந்த டைம் எழுதி அனுப்புவாங்க. டோக்கன் நம்பர் கம்பல்சரி உங்களுக்கு வந்துடும். நீங்கள் இதே சேனல் லைவில் வீடியோ ஓடும். நீங்கள் நாளைக்கு 4 மணி டு சேனல் ஸ்டார்ட் ஆயிரும். அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் லோக்கலில் இருக்கவங்க ஏரியாக்காரங்களாம் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க. வெளியூர் மக்கள் வர முடியாதவங்க லைவில் நீங்கள் வீடியோ பார்த்துக்கலாம். இதை எங்களுக்கு மக்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும் அந்த மக்களுக்கு பூரா நன்றி. இன்னும் நீங்கள் கொடுக்க ஆதரவு கொடுக்க கொடுக்க என்னுடைய ஆஃபர் பூராமே இன்னும் பெருசாக போயிட்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஆதரவு கொடுத்த மக்களுக்கு மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.